இப்போ நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக அரிஞ்ச கத்திரிக்காய், மாங்காய், என்ன காய் இருக்கோ நீங்கள் விருப்பப்படுறீங்களோ உங்களுக்கு பிடிச்ச காய் அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு வெங்காயம்,
ஸ்பூன் மிளகாத்தூள்.
நான் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி தேவையான அளவு, அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக ஊற்ற வேணாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தக்காளி. அப்படியே கையில் அழுத்தி விட்டுருங்க, இல்லைன்னா அது அப்படியே தொக்கு தொக்காக நிற்கும். இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, காய் வேகணும். வெந்ததுக்கப்புறம் எப்படி மீதி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா காயோட கலர் மாறி இருக்கும். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் காய் வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. இப்போ இது வெந்துருச்சு. அடுத்து நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் பருப்பு ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் நான் வேக வச்ச பருப்பு எடுத்து ஊற்றுறேன். வெறும் பருப்பை மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சர் எடுத்து அந்த பக்கம் சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் நான் வேறு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது தாளிப்புக்காக. எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. தவா காஞ்ச உடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகாய், 2 வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்க 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டே இருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க 3 தக்காளியை சேர்த்துக்கலாம். இது மாங்காய் சாம்பார் அப்படிங்கிறதுனால நம்ம புளி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. தக்காளியும் மாங்காயும் இருக்கிற புளிப்பே குழம்புக்கு சரியாக போயிடும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்சிருக்க காய் பருப்பில் இந்த தாளிப்பு எடுத்து கொட்டிடலாம். நான் தாளிச்சிருக்கிறதுல எடுத்து அந்த பருப்பை ஊற்றிட்டேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா நம்மளுக்கு சுவையான மாங்காய் சாம்பார் ரெடி. குழம்பு நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது சுவையான மாங்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. இதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Mom's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.